Praise the Lord. ஆண்டவரும் உலக இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் Heavenly Kids சிறுவர் ஊழியத்தின் மூலமாக அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவுல கூட நம்ம எளிமையான முறையில எப்படி சுவிசேஷத்தை அறிவிக்கலாம் என்பதை இந்த வீடியோவில் நம்ம கற்றுக்கொள்ள போறோம். இயேசு சொன்னார், நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் என்று சொல்லி. சுவிசேஷத்தை அறிவிப்பது எல்லா மனிதர்கள் மேலும் இருந்த கடமையாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த வீடியோவுல மிக எளிமையான முறையில ஒரு சுவிசேஷ முறையை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். சிலுவை முறையில இன்னைக்கு நம்ம அந்த முறையை நம்ம இன்னைக்கு சுவிசேஷ முறையை கற்றுக்கொள்ள போகிறோம். வாங்க நம்ம அது என்ன மெத்தட்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு என்னுடைய கையில பாத்தீங்கன்னா ஒரு சார்ட் பேப்பர் இருக்குது. இந்த சார்ட் பேப்பர் மூலமா இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். சரிங்களா? ஓகே. இயேசு கிறிஸ்து எதற்காக சிலுவையிலே பலியானார், அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதலாவது, இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே பலியானார். எல்லா மனிதர்களும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள் என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ எல்லாருடைய மனிதர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒருவருடைய ரத்தம் தேவைப்படுகிறது. அந்த ரத்தம் தான் இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தம். அதுக்கு வேத ஆதாரமாக ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. ஆமாங்க, இயேசு கிறிஸ்து தான் பாவங்களுக்காக கிருபாதார பலியாக ரத்தம் சிந்தி தன்னுடைய ஜீவனை கொடுத்தார் என்பதை எளிமையான முறையில நம்ம இந்த வேத ஆதாரத்தோடு நம்ம கற்றுக் கொடுக்கலாம். இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்து சாபங்களுக்காக சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். இன்றைக்கு எல்லா மனிதர்களும் சாபங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சாபங்களை உடைக்கும்படியாக, சாபங்களை நீக்கும்படியாக இயேசு கிறிஸ்து தன்னுடைய தலையிலே முள் கிரீடத்தை சூடி சூட்டினவராக சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். அதற்கு வேத ஆதாரமாக கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். பாருங்க, சாபத்திற்கு நீங்களாக்கி நம்மை மீட்டுக் கொண்டார். சாபம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாலே மட்டும்தான் முடியும் என்பதை கற்றுக் கொடுப்போம். மூன்றாவதாக, இயேசு கிறிஸ்து எதற்காக சிலுவையிலே பலியானார் என்று சொன்னால் நோய்களுக்காக, அதாவது வியாதிகளுக்காக சிலுவையிலே நம்முடைய வியாதிகளை சுமந்து தன்னுடைய ஜீவனை கொடுத்தார் என்பதை நாம் கற்றுக் கொடுக்கலாம். அதற்கு வேத ஆதாரமாக மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். இன்னைக்கு அநேக மக்கள் நோயினால வியாதினால கஷ்டப்படுகிறார்கள்.
நம்ம சுவிசேஷத்தை தைரியமாக நம்ம அறிவிக்கலாம். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நம்முடைய நோய்களை சுமந்து தீர்த்தார் என்று சொல்லி இந்த வேத ஆதாரத்தோடு நம்ம இன்றைக்கு கற்றுக் கொடுக்கலாம். அடுத்தபடியாக இயேசு கிறிஸ்து எதற்காக சிலுவையில மரித்தார் என்று சொன்னால், கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்முடைய துக்கங்களுக்காக சிலுவையில இயேசு கிறிஸ்து மரித்தார். ஆமாங்க, இன்னைக்கு அநேக மக்கள் துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வீட்டுல கடன் பிரச்சனை, கணவர் குடிக்கிறாரு, பிள்ளைகளுக்கு சரியான வேலை இல்லை, படிப்பு வரல, திருமண தடைகள் இருக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லை, இப்படி ஏதோ ஒரு துக்கத்தோடு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களுக்காக மரித்தார் என்று சொல்லி எல்லா மக்களும் சந்தோஷமாய் வாழும்படிக்கு அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்தார் என்பதை இந்த வேத ஆதாரத்தோடு நம்ம கற்றுக் கொடுக்கலாம். அது வேத ஆதார ஆதாரமாக ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் நான்காவது வசனம், மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டவராக நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஓகே, இயேசு கிறிஸ்து எதற்காக மரித்தார்? நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக, நம்முடைய நோய்களுக்காக, அது மாத்திரமல்ல நம்முடைய துக்கங்களுக்காக மரித்தார் என்பதை கற்றுக் கொடுக்கலாம். ஓகே, இந்த சிலுவையில நடுப்பகுதியில ஒரு ஹார்ட் நான் வரைந்திருக்கிறேன். இதெல்லாம் எதற்காக இயேசு அவர் மரிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்மீது அவர் அன்பு கூர்ந்தபடியினாலே இதற்காக இயேசு தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார். அதற்கு வேத ஆதாரமாக எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், கிறிஸ்து நமக்காக பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல. அவர் பலியாக ஒப்பு கொடுக்க காரணமே நம்மீது அன்பு கூர்ந்ததினாலதான். அன்பான அன்பானவர்களே, இந்த சிலுவை முறையின் மூலமாக எப்படி சுவிசேஷத்தை அறிவிக்கலாம் என்பதை ஒரு நான்கு காரியங்களை நாம் இன்னைக்கு வேத ஆதாரத்தோடு கற்றுக்கொண்டிருக்கிறோம். மிக எளிமையாக நீங்க பேப்பர்ல கூட இந்த மாதிரி நீங்க செஞ்சுக்கலாம். இந்த பக்கம் பாவங்கள் எழுதிக்கோங்க, மேல சாபங்கள், இந்த பக்கம் நோய்கள், கீழே வந்து துக்கங்கள், நடுவுல ஒரு ஹார்டின். அவ்வளவுதான். எளிமையான முறையில முடிந்தால் நீங்க வேத வசன இருப்பிடத்தை இதுல கூட நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சிறு பிள்ளைகளுக்கு, வாலிபர்களுக்கு, பெரியவர்கள், கிராமங்கள்ல உள்ளவங்களுக்கு கூட நம்ம எளிமையான முறையில இந்த சிலுவையை காண்பித்தே நம்ம இந்த சுவிசேஷத்தை நம்ம அறிவிக்கலாம். இன்னைக்கு நீங்க கற்றுக்கொண்டீங்க, பிறருக்கு கற்றுக் கொடுங்க, சுவிசேஷத்தை அறிவிப்போம். இந்திய தேசத்திலே எழுப்புதலை நம்ம காண்போம். அடுத்த வீடியோல மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.